சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க. பிரேக் தான் ரூல்ஸ்னு போகணும் மாப்ள.
சரி இப்ப நான் அப்படிங்கிறா. ஐயோ டேய், மாடு பக்கத்துல வாடா, பாவி.
ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
ஹலோ, நடைபெற சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன்
நல்லா
சார்பாக நடைபெற சிறிய மாட்டு ஒன்று பதிமூன்று வண்டிகள். அண்ணே பின்னாடி வந்து அனைத்து லாரியில வந்துட்டுமே கூலிட்டு போயிடும், கூலிட்டு போயிடும், ஒன்னும் அவசரம் இல்ல. அண்ணே நம்ம வண்டி கொஞ்சம் நாட்டி விடுங்கண்ணே. ஒன்று இல்லை இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள் நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு மதுரை மாவட்ட புதுசு காம்பட்டி அனன்யா. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு பாகனேரி தொழில் அதிபர் புகழேந்தி. மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் நகுர்நிலா கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி. நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு மதுரை மாவட்டம் புதூர் ஆளர் எறும்புகுடி வழக்கறிஞர் ராஜா. சாமி தேவர் காளையார்கோவில் ஒன்றியத்தினுடைய அகமுடையார் சங்கத்தினுடைய தலைவர் மெமினா நாகராஜ், கேசிப்பட்டி சதீஷ் பால் பண்ணை, ஒக்கூர் கணேஷ் போர்வல், பி சசிகுமார். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டியா. போடு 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 தம்பி, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். போடுமே போடுங்க. முதல் பரிசை பெறுவதற்கு பெருமை கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சுந்தரனேந்தல் தென்னரசு. முதலாவதாக சுந்தரனேந்தல் தென்னரசு. போடுங்க போடுங்க போடுங்க. இரண்டாவதாக தெய்வகோட்டை மாணிக்கம் செட்டியார், செயலாளர் சசிகுமார். போடுங்க. ஒன்றல்ல இரண்டு போட்டுக்கா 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 ஏ போட்டுக்கா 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 போட்டுக்கா. டேய் மண்ணு மண்ணு பல்ல பல்ல ஆத்தாடி. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூணு ஆண்டு வடியால். முதல் பரிசு பெறுவதற்கு சுந்தரனேந்தல் தென்னரசு, இரண்டாவதாக பெமினா நாகராஜ், மூன்றாவதாக நம்முடைய சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார், செயலாளர் சசிகுமார். வேன்முதுவா வேன்முதுவா. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுந்தரனேந்தல் தென்னரசுடைய மாடு முதலாவதாக, இரண்டாவதாக வந்து தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார்.
ஒரு மாதிரி குதிரை வண்டி வர்ற மாதிரி இருக்கு, சத்தமே இல்லாம.
போடுப்பா போடுப்பா.
தட்டு வண்டியில மட்டும் டயர் கடிக்கிறாங்களா?
கடுமையான போராட்டம். வேண்போடு வேண்போடு.
பாப்பா வேற ஓரத்துல போகுது.
மூணாவது சுத்தி யார் அவர்தானே?
பாப்பா பாப்பா பாப்பா, மாடு பாப்பா, மாடு மாடு மாடு.
ஒன்றல்ல இரண்டல்ல போடுப்பா. பதிமூன்று வடிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா? வலது பக்கத்தில் பஸ் நிக்குது. முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தெய்வகோட்டை மாணிக்கம் செட்டியார் காளையார் கோயிலை சேர்ந்த தொழில் அதிபர் சசிகுமார் மாடு முதலாவதாக.
அசால்ட்டா வந்துகிட்டு ஜாலியா.
வலது பக்கத்தில் பஸ் நிற்கிறது, ஓட்டாளி கவனா. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருமுருகன், மூன்றாவதாக நூனரிக்கிற மாடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக கண்டிவேல் முத்துச்சாமி கோனார். முதல் பரிசை பெறுவதற்கு தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார், இரண்டாவதாக திருமுருகன், மூன்றாவதாக கண்டிவேல் முத்துச்சாமி கோனார். நான்காவதாக ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வடியார். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை சென்டர்ல கட்டா ஓட்டாளி கவனம் சென்டர்ல கட்டா.
அப்படியே சென்டர்ல நிப்பாட்டி விட்டுங்க. அப்படியே சென்டர்ல நிப்பாட்டிங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு காளையார் கோயில் அகமுடைய சங்கத்தினுடைய செயலாளர் சசிகுமார், தெய்வகோட்டை மாணிக்கம் செட்டியார்.
கிருகிருன்னு போச்சு.
மூணாவது
ஆஹா, இங்கிட்ட ஒரு மாதிரி வராங்க. ஏய், ஒரு மாடு அவுத்துட்டாங்கண்ணே. ஆ, அந்த அங்கனே அவுத்துட்டாங்க.
மாவட்டம் திருமுருகன், இரண்டாவதாக சசிகுமார் காளையார் கோயில், மூன்றாவதாக மனோகரன், நான்காவதாக
போடுனே
ஐந்தாவதாக கண்டிவேல் முத்துசாமி கோனார். ஒன்றல்ல இரண்டு பதிமூன்று வழியார். முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம்
போடுறேன் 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 போடுறேன்.
இரண்டாவதாக தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார்.
என்ன
நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மாரனூர் மனோகரா. ஐந்தாவதாக கன்னிவயல் முத்துசாமி கோனார். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வடிகார். முதல் பரிசை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் நேதாஜி நினைவாக திருமுருகன் ராயப்பன்பட்டி ஓட்டி வருகிற நதியா. பைக் வாங்க, மூணு பேர் வர பைக் வாங்க, கொஞ்சம் வாங்க வேணும்.
போடுறேன் போடுறேன் போடுறேன்
உடவுல மலர் சாமி தேவரா கன்னிவேல் முத்தையா நினைவாக முத்துசாமி போனாரா? கூடலூர் காரிமாடு நினைவாக மணி வாசகரா?
போடுறேன், போய் வருவோம்.
ஊட்டிக்கோட்டை மகா பைனான் பொற்குந்தப்பட்டியை சேர்ந்த கருணாநிதி தேவரா? ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வழியா கொடுப்பா.
மோகன் ஓட்டுற குட்டுறேன்
முதலாவதாக தஞ்சாவூர், இரண்டாவதாக காளையார் கோவில், மூன்றாவதாக காளையார் கோவில், நான்காவதாக பாரதூர். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வழியா. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு மதுரை மாவட்ட புதுசு காம்பட்டி அனன்யா. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு பாகநேரி தொழில் அதிபர் புகழ் இல்லையா. தம்பி பைக் வாயா பைக் வாயா. மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு ஆட்டுக்குளம் நகுர்லீலா கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமியா.
போடுறேன் முன்னாடி
நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு மதுரை மாவட்டம் புதூரான எறும்பூடி வழக்கறிஞர் ராஜா. தற்சமயம் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டியார். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியா அருள்மிகு சோமசுந்தர சவுந்தர நாயகி அம்மாளுடைய தெப்ப திருவிழாவை முன்னிட்டு முக்குலத்தோர் பேரவை சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போடுபா சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே பதிமூன்று வடியார். முதல் பரிசை பெறுவதற்கு தஞ்சாவூர், இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார், காளையார் கோயிலை சேர்ந்த தொழிலதிபர் சதியார். மூன்றாவதாக பாக காளையார் கோவில் பெமினா நாகராஜ், நான்காவதாக பாரனூர் மனோகரன்.
நான் விட்டுருவோம். முதல் மூணு மாடை விட்டுருவோம், மூணு மாடை விட்டுருவோம், முதல் மூணு மாடை விட்டுருவோம்.
வேல்படுமே வேல்படுமே போய் தும்பிக்க போனே போனே கொடி வந்துச்சு போய் துப்புனே.
கொடியா
போடுமா வேன் மெதுவா, வேன் மெதுவா, வேன் மெதுவா, வேன் மெதுவா.
இல்ல இல்ல, மேல இந்த வளைஞ்சோன கொடி அந்த கட்டுனா கிடையாது.
இல்ல, அஞ்சு மைல் ஆறு மைல் இல்ல.
இருங்க இருங்க, அந்த அதை எடுத்துட்டு போயிடும். மூணு மாடை விட்டு விடுங்க போதும்.
வேன்ல இருக்காது, கம்முன்னு இருங்க. அஞ்சு மைல் ஆறு மைல் இல்ல. ஆமா, நீங்க வாட்டுக்கு இருந்தேன்னு சொல்லாதீங்க. நோட்டீஸ்ல போட்டுருக்கிறது அஞ்சு, நீங்க வாட்டுக்கு ஆறுனா அஞ்சு. முதல் பரிசு பெறுவதற்கு செஞ்சி மாவட்டம்
ஆ அப்படியே போட்டோம்ண்ணே, அவ்வளோதானே.
இரண்டாவதாக செயலாளர் நண்பர் சசிகுமார் சசிகுமார்.
பச்சை கொடியை பார்த்தீங்கன்னா முன்னாடி போயிருங்க. இதான் இந்த விட்டுறன்னு வந்துட்டு வருங்க.
மூன்றாவதாக காளையார் கோவிலை சேர்ந்த பெமினா நாகராஜ், சேர்ந்த சதீஷ் பால் பர்னார்.
நல்லா வருது. வளர்த்து விட்டே பாருங்க.
நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்ட பாரனூர் மனோகரா. ஐந்தாவதாக கண்டியூர் முத்துசாமி கோனாரா, உத்தமீட்டர் தென்னரசா, காளையார் பாலு வாட்சி கம்பெனியா, துறவூர் மகேசாமி தேவரா, தேவாரம் பால தர்சினியா, தெற்கூர் அண்ணா நகர் கணேஷ் கோவிலா. கண்டியூர் முத்தையா நினைவாக முத்துசாமி போனாரா,
அந்த அங்கிட்டு மாறிக்கங்கண்ணே, அங்கிட்டு மாறிக்கங்கண்ணே. போட்டுண்ணே போட்டு போட்டுண்ணே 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 மொதல் மாடு போட்டேன்.
காளிமாடு நினைவாக மணிவாசகரா.
மெதுவாக போட்டு மெதுவாக போட்டு
முதலாவதாக தஞ்சாவூர், இரண்டாவதாக தெய்வகோட்டை. வண்டி பேசிக்கிட்டேன். ஏயா வாயில நல்ல வார்த்தை வரக்கூடாது,
போடுண்ணே போடு.
நல்ல ஆளுங்க. மூன்றாவதாக பெமினா நாகராஜ், நான்காவதாக பொன்குண்டுப்பட்டி உறுதிக்கோட்டை மகாபைனான், ஐந்தாவதாக பெங்களூர் அங்குச்சாமி, ஆறாவதாக வந்து இருக்கிற பாரனூர் மனோகரான், ஏழாவதாக கூடலூரா, எட்டாவதாக நாகராஜு.
அண்ணே அண்ணே அண்ணே, மெதுவா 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 மெதுவானே மெதுவானே மெதுவானே. போனேன் போனேன், இடத்து மாட்டு போனேன். கொடி வாங்கினே, கொடி வாங்கியாச்சனே. ஏ கொடி வாங்கினே, கொடி கொடுனே. அண்ணே என்னண்ணே அவசரம், நீ ஏனே உள்ள புத்துக்கிட்டு வர? வானே வானே போட்டுண்ணே.
போட்டேண்ணே போட்டேண்ணே போட்டேண்ணே. இதானே அவுத்துட்டு வந்தீங்க. மாடை மாற்றி விட்டு வருவானே. அண்ணே ஓரமா ஓரமாண்ணே, மெதுவா மெதுவா. விளையாண்ணே விளையாண்ணே அண்ணே, கொஞ்சம் விளையாண்ணே விளையாண்ணே. அண்ணே கொஞ்சம் விளையாண்ணே கொஞ்சம் விளையாண்ணே கொஞ்சம் விளையாண்ணே. எங்கிட்ட ஒரு பக்கம் மாறி வழி விடுனே. ஏய் பாத்துனே அண்ணே, தட்டி விட்டுறானே. அண்ணே கொஞ்சம் விளையாண்ணே கொஞ்சம் விளையாண்ணே. போடுனே போடுனே போடுனே, முன்னாடி வச்சுருந்தேன்.
சிவகங்கை மாவட்டம் கடுமையான போராட்டம்.
மெதுவானே வாடி. இவன் மத்தியில வீடியோ எடுக்கிற பேசாம நான் கேட்டரிங் வேலைக்கு போயிடலாம்னே.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தஞ்சாவூர்.
நிம்மதியாக சாப்பிட்டுட்டு நானூறு சம்பளம் வாங்கிட்டு வந்துடுவேன்.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தஞ்சாவூர் நேதாஜி நினைவாக ராயப்பன் பட்டியா. பாப்பா இந்த பைக் யாருப்பா? வாப்பா ஒரு ஓட்டாளி வாப்பா வாப்பா.
அந்த ரெண்டு அப்படியே வந்ததோ
இரண்டாவதாக வந்து மாடு வேளாளர் சசிகுமார் தெய்வகோட்டை மாணிக்கம் செட்டியார். தம்பி ஏ அதெல்லாம் உனக்கு அறிவு இருக்காரு இல்லையா? என்னையா அப்படி வந்து என்ன பைக் ரெண்டு பேரும் வந்து என்ன அர்த்தம்? என்னையா கொஞ்சம் கூட மண்டையில மசாலா எல்லாம் பண்றீங்க? இப்படி வந்தா அடுத்த பைக்காரு வரமாட்டாரா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பாலு வாட்சி கம்பெனி காளையார் கோயில். நான்காவதாக வந்து தெரிவிக்கிற தெற்குப்பட்டி கருணாநிதி தேவா. ஐந்தாவதாக பெமினா நாகரா. ஐந்து வடிவு தனியாக.
அண்ணே போட்ட முத மாடை காமிச்சிட்டு வருவோம்.
தம்பி தம்பி பைக் வந்திருக்கேன் பைக் வந்திருக்கேன். முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக தஞ்சை மாவட்டம் நேதாஜி நினைவாக தருகிறார் ஓட்டிருக்கின்ற சாரதி வெற்றிப்படி நகையா. இரண்டாவதாக தெய்வகோட்டை மாணிக்கம் செட்டியார். காளையார்கள் ஒன்றிய அகம்படிய சங்கத்தினுடைய செயலாளர் சசிகுமார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசை பெறுவதற்கு காளையார் கோவில் சேர்ந்த பாலு வாட்சி கம்பெனியா. மூன்றாவதாக காளையார் கோவில் பாலு வாட்சி கம்பெனியா. நான்காவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான் பொன்குண்டுப்பட்டி கருணாநிதி தேவார். ஐந்தாவதாக பெமினா நாகராஜ் காளையார் கோவில் கேசிப்பட்டிய சதீஷ் பால் பண்ணார்.
பதிமூன்று வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் முக்குலத்தோர் பேரவை சார்பாக அருள்மிகு சோமசுந்தர சவுந்தர நாயகி அம்பாளுடைய தெப்ப திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே பதிமூன்று வண்டியார்.
அண்ணே விட்டுருங்க, மொத மாடை விட்டுருவோம், மொத மாடை விட்டுருவோம்.
அந்த மூணாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு மூணு பைக்கு அறிவிட்டவன அறிவிட்டவன சோத்து திங்கிற வேலை திங்கிறீங்களா?
சேர்ந்துருச்சு.
மூணாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக்கு சோறு திங்கிறியா வேலை திங்கிறியா? நாசமா போனவங்கள ரெண்டு மாடு வாங்கி வளர்த்தா தண்டா ஒரு அறிவு தெரியும்.
ரெண்டு மூணு விட்டுருங்க, நாலாவது எடுப்போம், நாலாவது எடுத்துவோம்.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தஞ்சாவூர், இரண்டாவதாக தெய்வகோட்டை மாணிக்கம் செட்டியார் செயலாளர் சதி, மூன்றாவதாக காளையார்கோவில் பாலு வாசி கம்பெனி.
ஆ மாடு மாறுது, போட்டுனே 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 போட்டேன் முன்னாடி போட்டேன். ரைட்
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக காளையார்கோவில் பாலு வாசி கம்பெனி நகர தந்தை போனை பறவை சோனைமுத்து சேர்வாய்.
மெதுவானே மெதுவானே.
மூன்றாவதாக பூர்வா மூன்றாவதாக தெய்வகோட்டை மாணிக்கம் செட்டியார் செயலாளர் சதீஷ், நான்காவதாக முன்குந்தப்பட்டி கருணாநிதி தேவர் மகா பைனான், ஐந்தாவதாக காளையார் கோவில் பெமினா நாகராஜ். ஐந்து வண்டிகள் தனியாக. ஒன்பது வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம்.
அண்ணே இப்போ விட்டுருங்க, நாலாவது மாடை எடுப்போம்.
தம்பி, இந்த மூணு பேர் வர பைக் உனக்கு என்ன வேணும்?
மறுபடியும் போய் முத மாடல ஜாயிண்ட் எடுத்துருவோம்.
என்ன வேணும்? இரண்டாவது கொண்டு முதலில்
பார்த்து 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 போட்டனே போட்டனே போட்டனே. வளர்த்து விட்ட ஜம்முன்னு வருதுண்ணே.
பதிமூன்று வழிகளிலே ஐந்து
வளர்த்து விட்ட மாதிரி இருந்துச்சுன்னா இப்போ ஏன் செட்டாவே விட்டுருக்காரு. போட்டனே போட்டனே போட்டேன் போட்டேன் போட்டனே போட்டேன் போட்டேன் முன்னாடி போட்டேன்.
நகரத்தை பறவை சேரும் கடுமையான போராட்டம். போடுமே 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 தம்பி, அந்த பைக் வந்துறியா? கருப்பு கேட்டா நீ கேட்டு வாயால ஓரவிட்டு இல்லையா? பல்ல பிள்ளைக்காக வந்துரு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் நேதாஜி நினைவாக திருமுருகார் ஓட்டுநர் சாமி எட்டிப்பட்டி கணேஷ்.
அண்ணே விளைவானே, மாடி பிரியும்ண்ணே.
தம்பி, அந்த மஞ்சள் சட்டை உங்களுக்கு என்ன வேணும்?
உங்களுக்கு என்ன வேணும்? அட என்ன வந்தாரு வேலை பண்றியா? பைக்கில் போறியா? அர்த்தம் இல்லாம பைக்கில் போறியா? பைக்கில் போறியா?
அட இங்க வாருங்க.
போறது வைக்கிறியா?
போடுறேன் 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 போடுறேன்.
ரெண்டு மாடு வாங்கி ஓட்டியா? பின்னாடி போறியா? கண்ணை கூட்டி யாரு போறியா?
அடே அடே விலகுனே, அடே விலகுனே விலகுனே, பின்னாடி விலகுனே, விலகி வாங்கண்ணே, விலகி வாங்கண்ணே.
முதலில்
விலகுனே அண்ணே, பந்தயம் வச்சு நீங்களே அப்படிலாம் வந்தா எப்படிண்ணே? விலகுனே
முதலில் தஞ்சாவூர்
விலகுனே விலகுனே விலகுனே. இந்த கண்ட அது வாட்டுக்கு போராடி வந்துகிட்டு இருக்கு.
ராயங்கொண்டது கடுமையான போராட்டத்திற்கு
அப்ப முன்னாடி போ, நம்பரை போட்டு எடுத்து கொடுத்துருவேன்.
மூன்றாவதாக தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார், மிகப்பெரிய சங்கத்தினுடைய செயலாளர் தொழில் அதிபர் சசிகுமார். மூன்றாவதாக பொன்குண்டுப்பட்டி கருணாநிதி தேவரா,
மெதுவானே மெதுவானே, நான் பிடிச்சிக்கிறோம் இருங்க.
மகாபைனான் கோட்டையா, பெமினா நாகராஜ் தலைவரா? கடுமையான போராட்டம். போடுப்பா போடுப்பா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தம்பி பைக் வந்துருங்க தம்பி. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தஞ்சாவூர், இரண்டாவதாக வந்து காளையார் கோவில் பாலு வாட்சி கம்பெனியா, ஓட்டிவரின் சாரதி பெங்களூர் ரங்குசாமியா, காளையார் கோவில் ஒன்றிய அகமுடைய தலைவர் பெமினா நாகராஜனுடைய மாடு இரண்டாவதாக ஓட்டிவரின் சாரதி பெங்களூர் ரங்குசாமி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை சேர்ந்த மாணிக்கம் செட்டியார், காளையார் கோவிலை சேர்ந்த செயலாளர் சசிகுமார். நான்காவதாக வந்து உருளிக்கோட்டை மகா பைனான் பொன்குண்டுப்பட்டி கருணாநிதி தேவர்.
டூ வீலர் டூ வீலரை போட்டு மறைச்சுட்டாங்க.
ஐந்தாவதாக வந்து மாடு சிவகங்கை மாவட்ட தலைவர் பெமினா நாகராஜ் ஓட்டுகின்ற காட்சி வருஷ நாடு நினைவு. பதிமூன்று வடிவிலே ஐந்து வடியில் தனியாக. அண்ணே நம்ம வேணும் உரங்கட்டு புறமாடு போதும். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தஞ்சாவூர். முதலில் கொடி எடுத்து முதலா தம்பி பைக் போங்க, இந்த பைக்கு போங்க. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தஞ்சாவூர். அண்ணே இந்த பைக் யாரு போடுங்க, அண்ணே வேணும் ஒண்ணு வேணும் ஒண்ணு போடுங்க. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு பாலு வாட்சி கம்பெனி சிவகங்கை மாவட்டத்தினுடைய தலைவர் பெமினா நாகராஜ் ஓட்டுநர் சாமி வெங்கலூர் ரங்குசாமி. மூன்றாவதாக செயலாளர் சசிகுமார் தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார். நான்காவதாக உருளிக்கோட்டை மகாபைனான் பொன்குண்டுப்பட்டி கருணாநிதி தேவர். வேண்போடுப்பா வேண்போடு வேண்போடு வேண்போடு. இரண்டாவதாக காளையார் கோயில் பாலு வாட்சி கம்பெனி பெமினா நாகராஜனுடைய மாடு இரண்டு தம்பி ஓடியாது இல்லையா? ஓட்டி விடுந்த சாமி அங்குசாமி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மகாபைனான் உருளிக்கோட்டை பொன்குண்டுப்பட்டி கருணாநிதி தேவர் எட்டுச்சேரி மோகன். நான்காவதாக காளையார் கோயில் ஒன்றியத்தினுடைய செயலாளர் சசிகுமார் தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாமி கே கே பட்டி ஆனந்தன் காளையார் கோயில் ரைட் கொடி வைக்கிறேன்.
நாலாவது பரிசு கம்மியில.
வெற்றி பெற்ற மாடுகள் அனைத்திற்கும் காளையார் கோவில் மாமன்னர் மருதுபாண்டியருடைய கலையரங்கத்திலே பரிசளிப்பு விழா நடைபெறும் என்பதை நாம் தெரியப்படுகிறோம். வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர் கலையரங்கத்திலே தங்கள்
அண்ணே அஞ்சு பேருக்குண்ணே. இது ஆறு.